ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தஞ்சை தமிழச்சி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி செய்ய போகிற கிராஃப்ட் வந்து glitter sheet வச்சு நாராயணன் ஏகாதசிக்காக நான் வாங்கினேன். அந்த பொங்கல் வேலை அதெல்லாம் வந்ததுனால என்னால் செய்ய முடியல. இப்போ செஞ்சு காமிக்கிறேன். இன்றைக்கி ஏகாதசி தான். ஓகேவா? இதுக்கு glitter sheet தேவையான பொருள் இது. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த நாராயணனுக்கு இதை தான் வச்சுக்கிறோம். இந்த ஷீட்டில் தான் செய்ய போகிறோம். இதில் வந்து நாமம், அப்புறம் சங்கு, சக்கரம் எல்லாம் ஒயிட் ஷீட்டில் கட் பண்ணிக்கிறோம். இது வந்து நாமத்துக்கு அந்த இதுக்கு திலகத்துக்கு வந்து ரெட் கலர். வாங்க கட் பண்ணிட்டு வருவோம். இந்த கட் பண்ணி வச்சுருக்கிறது வந்து இந்த இப்படி இருக்கும். இதில் நம்ம டெக்கரேட் பண்ண போகிறோம். சக்கரம், சங்கு, ஓகேவா? இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ ஸ்டோன் வச்சு ஸ்டோன் செயின் வச்சு நம்ம டெக்கரேட் பண்ணலாம். இந்த கம்பி எதுக்குன்னா இங்கே மேலேக்கும் கீழேக்கும் இதில் வந்து thread என்ன எடுத்துருக்கோம், கான்ட்ராஸ்ட்டாக எடுத்து பண்ணுறோம். ரெட் கலரு இதை சுற்றலாம். வாங்க, இங்கே எதுக்கு மேலே பெருசாக எடுத்திருக்கேன்னா இங்கே சைடில் ரெண்டு கொஞ்சம் தொங்க விடுறதுக்காகவும், கீழே வந்து ஃபுல்லாக, அதனால தான் ஷார்ட்டாக எடுத்திருக்கேன். இந்த ஸ்டோ இது எதுக்கு வைக்கிறோன்னா கம்பி இந்த இது வந்து மடங்காமல் இருக்கிறதுக்காக, ஸ்டிஃபாக இருக்கிறதுக்காக தான் வைக்கிறோம். இதில் வந்து ஹேங் பண்ணுறதுக்கும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க, இப்போ வந்து நான் வீட்டில் இருக்கிற அலுமினிய கம்பி எடுத்திருக்கேன். இந்த கேலண்டர், மந்த்லி கேலண்டர் வருதுல்ல, அதில் எடுத்து அதுவும் எடுத்து செஞ்சுக்கலாம். அந்த கம்பி அதெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் போன வருஷத்துக்குரியதெல்லாம் கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் எடுத்து செய்யலாம். ஃபுல்லாக இப்படி இந்த கம்பி தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக சுற்றி முடிச்சிடணும். ஃபுல்லாக அதே இந்த சுற்றி முடித்தோன்னே இப்படி கிடச்சிருச்சு. மேலே வந்து பெருசும் கீழே வந்து சின்னது, எல்லாம் ரெண்டுமே அடியில் தான் கொடுக்க போகிறோம். இந்த ஷீட்டுக்கு அடியில் கொடுக்க போகிறோம். ஓகேவா? இதில் ஒரு கொஞ்சம், இங்கே ஒரு கொஞ்சம், சென்டரில் வந்து இதில் கொஞ்சம். இது எதுக்கு இந்த ரோப் பண்ணியிருக்கேன்னா அதை இது பண்ணுறதுக்காக, மாற்றுறதுக்காக ரெட் கலர்லேயே பண்ணியிருக்கேன். இது சென்டர் பார்த்து ஒட்டிக்க வேண்டியதுதான். இது லாஸ்ட்டு ஷீட்டில் ஒட்டினதுக்கப்புறம் ஒட்டிக்குவோம். ஓகேவா? இது அதுக்காக தான் பண்ணியிருக்கேன். இப்போ thread சுற்றுற வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்தது இதுக்கு வந்து டெக்கரேட் பண்ணுறோம். இதுக்கு வந்து என்ன செய்ய எடுத்திருக்கேன், ஸ்டோன் செயின், இது ரெட் கலர் எடுத்திருக்கேன். ஒயிட்டுக்கு கொஞ்சம் ரெட்டு கூட போட்டு தான். இது எப்படின்னா இதுக்கு வந்து கன் glue use பண்ண வேண்டாம், ஏன்னா என் பூசிங்காக தெரியும்ல, அதனால இப்போ ஒரு இதில் எடுத்து இது பண்ணுவோம்.
ஃபஸ்ட் லைன் நாராயணன் ஆரம்பிப்போம். எல்லாமே ரெட்டு, அந்த ஒயிட்டில் இருக்கிறதுக்கு எல்லாமே ரெட் கொடுத்துருவோம். அந்த சங்கு சக்கரத்துக்கும் ஃபுல்லாக. ஓகே, நமக்கு என்ன கலர் வேணுமோ அது போட்டுக்கலாம். எனக்கு ரெட்டு எடுத்திருக்கேன். இது முன்னாடியே அளவு எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணிட்டோன்னா கம் போட்டுட்டு ஒட்டியிருந்துருக்கலாம். இப்போ இது தப்பு பண்ணிட்டேன். இப்போ கலைஞ்சிரும் உள்ள. இது வந்து என்ன பண்ணுறேன், அளவு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் glue போட்டிருந்தோன்னு வச்சுக்கோங்க, இதாகாது. இதை ஒட்டிடுறோம். அடுத்தது இந்தமாரி ஃபுல்லாக. ஓகே, இந்த அளவுக்கு வெட்டிக்குவோம். இப்படி தான் சொல்கிறேன், முன்னாடியே அளந்து வெட்டிட்டு அதை ஒட்டினதுக்கப்புறம் வெட்டாமல் இதுமாரி பண்ணணுன்னா கொஞ்சம் சீக்கிரம் இந்த கம் போட்டிருக்கோம்ல அதில் டக்குன்னு வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணாதான் கொஞ்சம் மாறும். பார்த்திங்களா, இது நல்லா ஸ்டிஃபாக இதாகிடுச்சு. இது இது ஓகே, இதை எடுத்து வச்சுருவோம், கொஞ்சம் காயட்டும். அடுத்தது இதுக்கு இதுக்கு இது முடிஞ்சிருச்சா, இதுக்கு வந்து ஒயிட் ஃபில் பண்ணிக்குவோம். இந்த ரெட்டு ஸ்டோன் வந்து முன்னாடி அவுட்லைன் காமிச்சிடுறேன், அதுக்கப்புறம் ஒட்டிட்டு வரேன். ஃபுல்லாக அவுட்லைன் எடுத்துகிட்டு நம்ம சங்கு எப்படி இருக்கும் டெக்கரேஷன், நம்மளோட ஓன் ஐடியா தான் இதெல்லாம். இது ஃபுல்லாக இப்படி வச்சுட்டு உள்ள அப்படியே சுற்றி சுற்றி கொண்டு போக வேண்டியதுதான். இது அளவு எடுத்துக்கிட்டு தான் க இது பண்ணணும், இல்லைன்னா ஃபினிஷிங் வராது. இப்படி வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே உள்ள அப்படியே சுற்றி சுற்றி நமக்கு தேவையான அளவு எடுத்துகிட்டு கட் பண்ணிக்குவோம். இந்த ரோ வந்து ஃபுல்லாக முடிஞ்சிருச்சுன்னா பெரிய ஸ்டோன் வாங்கியிருக்கலாம், சின்னது வாங்கிட்டேன்னா ரொம்ப பொடிசாக இருக்குது. இப்போ புரியும்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாகவே அப்படியே ரவுண்டாக கொண்டு வந்துடுவோம். நான் அளவு எடுக்கிறதுக்காக இப்போ எடுக்கிறேன். இதை எடுத்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் glue போட்டு ஒட்டிட்டு வருவோம்.
ஃபுல்லாக இதை அளவு எடுத்துகிட்டு கட் பண்ணிக்குவோம். இந்த ஸ்டோன் ஒட்டிட்டோன்னா இப்படி இருக்கும். இதுக்கு வந்து ஒயிட் ஸ்டோன் எடுத்திருக்கேன். ஓகேவா? இதை இப்பெல்லாம் ஒட்டி இது பண்ணிடுவேன். சக்கரம் இதுக்கும் ஒரே ஒரே க ஈவனாகவே எடுத்திருக்கேன், ஒரே கலர். ஓகே, இப்போ எல்லாம் ஒட்டி முடிச்சிட்டோம். பெருமாள் இதெல்லாம் கொஞ்சம் செட் ஆகட்டும், காயட்டும். அதுங்காட்டி நம்ம வந்து கீழே வந்து beads கொத்துருவோம். இங் இந்த இடத்துல வந்து கீழே தொங்க விடுறதுல beads கொத்துருவோம். இந்த இங்கே இது மேலே செட் பண்ணிடுவோம். ஓகேவா? இதில் கீழே ரெண்டு சைட்லேயும் தொங்குறதுக்கு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடுவோம். இது இப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் காயட்டும். அடுத்தது beads கோப்போம். தெரியுதா? இது கொஞ்சம் காயட்டும். நம்ம வந்து ப்ளூ எடுத்துருக்கிறதுனால ரெட்டு உள்ளன் எடுத்திருக்கேன். ரெட் உள்ளன் எடுத்து அதில் ப்ளூ கலர், நம்ம ஐடியா தான். நான் இங்கே ப்ளூ உள்ள வந்து ப்ளூ நாராயணனுக்கு ப்ளூ போட்டதுனால ப்ளூ எடுத்திருக்கேன். இதை எடுத்து முடிச்சுட்டு அடுத்தது இதை நல்லா நாட் போட்டுட்டு இந்த பால் எடுத்துக்கணும். இந்த பால் எடுத்துகிட்டு மறுபடியும் அகைன் ப்ளூ ப்ளூ முடிச்சுட்டு இந்த ரெண்டு கோல்டு beads எடுத்துக்கணும். ரெண்டு மூணு நமக்கு என்ன தேவையோ. நான் இன்றைக்கி ரெண்டு தான் எடுத்திருக்கேன். ரெண்டு எடுத்துகிட்டு கொஞ்சம் கேப் விட்டுட்டு கொஞ்சம் கேப் விட்றோம். கொஞ்சம் கேப் விட்டுட்டு மறுபடியும் கோல்டு ப்ளூ, மறுபடியும் கோல்டு, அதுக்கப்புறம் இந்த ப்ளூ பால். இது வந்து எப்படி இருக்கணும்னா பாதியோடு நிற்கணும், இப்படி தான் இருக்கணும். ஓகேவா? இந்த கே ரெட் கலர் thread தெரியணும். இந்த ஃபுல்லாக கோத்துட்டு வருவோம். கோத்து பார்த்தா தெரியும். இப்படி தான் இருக்கும். இந்த இப்படி தான் கிடைக்கும். சின்னது பெருசு அப்படியே சின்னதுன்ட்டு அப்படியே வந்துட வேண்டியதான். ஓகேவா? இப்படி கோத்து முடிச்சு வச்சுருக்கோம். இப்போ எப்படி செட் பண்ணுறதுன்னா இது ஆ இது கொஞ்சம் காய் காயிலையா இதில் காயமாக போச்சு. இப்போ இதுக்கு glue பண்ணுறோம். இது வந்து ஃபுல்லாக கம் வச்சுருந்தோம். இப்போ இதை இந்த ஸ்டிக் சுற்றி இருந்தோம்ல, இதை என்ன பண்ணுறோன்னா, இது எப்படி இது காயவே இல்லையே, நான் என்ன பண்ணுறது? சரி, இந்த ஸ்டிக்கில் மட்டும் யூஸ் பண்ணுறேன். இதை அடியில் ஒட்டிட்டு இந்த கம்பியை வந்து அடியில் ஒட்டிட்டோன்னு வச்சுக்கோங்க. இது மேலே இந்த நம்ம beads கோத்துருந்ததை ஓட்ட போகிறோம். திருப்பி ஒட்டிக்குவோம். திருப்பி ஒட்டுறதுக்கு தான் இது போச்சே. நான் அப்புறமா ஒட்டியிருந்துருக்கலாம். ஸ்டோன் செயின் அவசரப்பட்டு ஒட்டிட்டேன். உங்கள்கிட்ட காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வீடியோக்காக. இதுதான் மெயினு. ஓகே, அப்புறமா அந்த ஸ்டோன் செயின் காயில் இது இப்படியே ஃபுல்லாக ஒட்டி எடுத்துருவோம். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக. இந்த ஸ்டோன் செயின் கண்டிப்பாக காஞ்சிருக்காது, நான் அப்புறமா எடுத்துக்கிறேன். இந்த கம்பி வந்து இதில் நல்லா ஒட்டணும். ஷீட்டில் ஒட்டிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அதேமாரி இதையும் ஒட்டிடுவோம். மறுபடியும் மறுபடியும் திருப்ப முடியாது. இது இன்னும் தொங்க விடுறதுக்காக வச்சுருந்தோம்ல, இதையும் என்னன்னு தெரிய புகை வருது, ரொம்ப தீ இதாயிடுச்சு நல்லா. இப்போ என்ன பண்ணோம், சென்டர் பார்த்து ஒட்டுறோம். இதுதான் மெயின். ஓகே, இப்போ அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கன்களோட எடுத்துப்போம்.
இதை எப்படியே ஒட்ட வேண்டியதான், அவ்வளோதான். ஓகேவா? ஒட்டிட்டு வந்து காமிக்கிறேன். பரட்டி போட்டு இப்போ ஒட்டியிருக்கேன் ஃபுல்லாக. எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிவிட்டு கன் glue வச்சு ஒட்டியிருக்கோம், அவ்வளோதான். தொங்க விட்டதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குதா. இது இன்னும் கொஞ்சம் நெருக்கி ஒட்டி இருந்திருக்கலாம். நான் பட்டு கவனிக்கலாம். எப்படி இருக்குது? நல்லா இருக்குல்ல? இன்னொரு மாடல் வந்து சும்மா ஷார்ட்டாக வெறும் கொஞ்சம் மட்டும் சிம்பிளாக டிவிக்கு மேலே கொஞ்சம் இடம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இது பண்ணியிருந்தேன். அது ஆர்டருங்கிறதுனால அது கொஞ்சம் லென்த்தாக போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த வேஸ்ட் இதெல்லாம் என்ன பண்ண போகிறோம்னா, glitter sheet இருக்குதுல்ல, அதுதான் நம்ம எப்போ தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த glitter ஷீட்டை வேஸ்ட் பண்ணிடுறோம். ஒரு இது செஞ்சோன்னா அதுக்கு மீதி இருக்கிறதெல்லாம் இதுமாரி டெக்கரேட் பண்ணிடலாம். இது வந்து நான் கல்யாணம் ஆர்டர் ப எடுத்துகிட்ருக்கேன். ஆர்டர் ஆரத்தி தட்டு செய்கிறோம்ல, அதுக்கு glitter sheet யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் உள்ளன் உள்ளனில் அதுக்கப்புறம் இந்த நிலையில் வாயிலை தோரணம் பண்ணிட்டோம்ல, இது கலசத்துக்காகவும் வச்சுருக்கேன். நம்ம ஒரு இதை கட் பண்ணோன்னா அது எது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்க்கணும். ஓகே, எப்படி இருந்தது? நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு feedback அனுப்புங்க. subscribe பண்ணவே மாட்டேங்கிறீங்க. கண்டிப்பாக இந்த வாட்டி subscribe பண்ணியே ஆகணும் எனக்கு. ஓகேவா? Okay, bye.